எந்த ஊருக்கு போகுது? எந்த ஊர் போகுது?
சிங்கிலிப்பட்டி.
சிங்கிலி வெட்டி. ஏ அப்பா, நல்ல சந்தையிலே நல்ல பிரம்மாண்டமானதெல்லாம் சேர்த்து சேர்த்து பிடிச்சிருக்கீங்களே.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியா? நில்லுங்க அண்ணா. என்ன பெருசு பெருசா பிடிச்சிருக்கீங்களே, இந்த கடாவை பத்தி சொல்லுங்க, பிடிச்ச கதையை பத்தி சொல்லுங்க.
பெருசா இருக்கணும், பெருசா பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமா.
எதுக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
ஆமா
கோயிலுக்கு ஓரளவு மீடியமா பிடிப்பாங்க, நீங்க ஒவ்வொன்றும் பெருசு பெருசா பிடிச்சிருக்கீங்களே.
ஆமா.
அப்படியா? எத்தனை வருஷத்துக்கு ஒரு திருப்பு கோயில் கூட நடக்கும்?
ஆமா. ஒரு
வருஷம் வருஷம். அப்ப எல்லாரும் போட்டி போட்டு பிடிச்ச மாதிரி இருக்க, ஏங்கடா பெருசா ஓங்கடா பெருசான்னு.
ஆமா ஆமா.
விலை சொல்லுங்க எனக்கு, அந்த கடை வந்து சொல்லுங்க. 23, 21,
இரு.
26,
26, 20, இது 24.
இது 20, 24.
அடேங்கப்பா, கோயில் கூட பேரை கேட்டு உடனே போகணும் கோயில் கொடைக்கு.
ஆமா ஆமா.
வந்துருங்க.
அண்ணா இங்கிட்டு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
வரேன்.
சிவகாசியிலிருந்து வந்து 3 குட்டி ஆடை தூக்கிருக்கீல.
ம்.
3 குட்டி என்னென்ன குட்டிலாம் இருக்கு?
2 பெண் குட்டி, ஒரு ஆண் குட்டி.
ஆட்டுக்கு பல்லு
6 பல்லு.
6 பல்லு, 2 பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி, 3 குட்டி ஆடு. சூப்பரா பிடிச்சிருக்கீங்க. என்ன 3 குட்டி ஆடு தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா? பக்கத்துல வைங்க.
ஆமாம், 3 குட்டி ஆடு பிடிக்கணும்னு தான் வந்தேன்.
ஏன் என்ன காரணம்? 3 குட்டி ஆட்டுல அப்படி என்ன லாபம் அதிகமா இருக்கு?
லாபம்னு கிடையாது, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதனால இந்த மாதிரி இருக்கணும்
3 குட்டியோட ஒரு ஆடு நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
இருக்கணும் அப்படின்னு தான்.
சரி சரி. என்ன விலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
22 ரூபா சொன்னாங்க.
சொன்ன விலை 22,000.
ஆமாம், நான் 18,000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரி, பக்கத்துல வைங்க. 18,000 ரூபா. 22,000 ரூபா சொன்னதை 18,000 ரூபா.
அதாவது ஆக்சுவலாக நான் வந்து ஒரு மணி நேரம் உள்ள அனலைஸ் பண்ணேன், எல்லாரும் எப்படி வாங்குறாங்கன்ட்டு.
சரி,
அதை வச்சு தான் நான் விலை.
2 கிடா, நல்ல கிடா, சந்தையில நல்ல பெரிய கிடா பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு கடை. ஆமா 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 ஆமா.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
46 சொன்னாங்க, 45க்கு முடிஞ்சு.
ரெண்டையும் சேர்த்து 46 சொன்னதை 45.
ஆமா, 45க்கு முடிஞ்சிருக்கு. ஆமா,
என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோயில் கோயில் கோயிலுக்கு.
கோயிலுக்கு. கோயிலுக்கு எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நான் கொஞ்சம் கம்மியா தான் எதிர்பார்த்தா, இது கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஒரு மணி நேரம் சுத்தி இருப்போம்.
ஏ அப்பா, ஒரு மணி நேரம் சுத்தி அடிச்சாச்சு.
ஆமா
நிறைய அப்பா ஆடுகளை பார்த்துருப்பீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா? எப்படி?
இல்ல, அதெல்லாம் செட் பண்ணல.
பார்க்கல. குட்டி பிடிச்சிருந்தா போதும், கெட்டுனா தோரணையா இருக்கணும். நல்ல பெரிய பெரிய உருப்படியெல்லாம் நல்ல உருப்படியா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
பெருசு பெருசா சந்தையிலே தேடி பிடிச்சீங்களா? அப்போ ஏன் இந்த பெருசா தான் வாங்கணும்னு நினைச்சீங்களோ?
தேடி பிடிச்சி. ஆமாம், பருவட்டு தான். இதுனா குட்டி நல்லா வளர்க்கும்.
நல்லா வளர்க்கும், குட்டி போட்டாலும் நல்லா பெரிய குட்டியா போடணும்னு.
ஆ ஆ நல்லா பெரிய குட்டி.
இதுக்கு ஏத்தாப்புல இப்ப கிடா வச்சிருக்கணும்ல, வாங்கணும்.
கிடா இனிமே வாங்கணும். ம்.
இது 3 எவ்வளவு ஆச்சு ஒவ்வொன்றா சொல்லுங்க.
ஒன்று 15, ஒன்று 16,500, ஒன்று 12.
15, 16,500, 12.
கிடா பார்க்க.
எவ்வளவு ஆடுகள் சேர்க்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
ஆடு வீட்டில் 10-20 ஆடு கிடக்கு.
சரி, என்ன காரணம் முழுசா சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க பெருசு பெருசா?
அதோட சரி. ஒரு ஆள் மேய்க்கிறாம்ல ஆடு.
ஒரு ஆள் தனியா மேய்க்கணும், அவங்களுக்கு சம்பளம் வேணும்னா எவ்வளவு ஆடு இருக்கணும்?
ஆ 20 ஆடு இருந்தாலும் போதும்.
சரி வாங்க.
ஈத்தாடா இருக்கும்.
20 ஆடு இருந்தா ஒரு ஆளுக்கு சம்பளம் எடுக்கலாம்.
ஆ சம்பளம்.
இதுல எதுவும் செனையா இருக்கா எப்படி?
3 செனை தான்.
மூணுமே செனை, குட்டி கிடையாது, மூணும் செனை.
3 செனை.
சொல்லுங்க.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி.
ரைட். எப்படி பிடிக்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சது, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
அண்ணன் மூலியமா வந்தோம்.
சரி.
அவர் ரெகுலரா வருவாரு, ஆடு வச்சிருக்காரு, அவர் மூலியமா வந்தோம்.
என்ன தேவைக்காக பெரிய சைஸ் கிடா வாங்கியிருக்கீங்க?
பிறந்த நாள் பாட்டிருக்கேன், பையனுக்கு பிறந்த நாள், அதனால வாங்கியிருக்கேன்.
ரைட்டு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எப்படி நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சதா?
அமைஞ்சது.
24,000 சொன்னாங்க, 17,500க்கு முடிச்சிட்டோம்.
சரி. 24 சொன்னதா 17,500.
ஆமா,
சூப்பரா விலை குறைச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. காயடிச்ச கிடா, பல்லு 4 தானே இருக்கும்?
ரெண்டு பல்லு.
ரெண்டு. ஏ அப்பா, நம்ப முடியாத வளர்ச்சி. 3 செம்மறி குட்டி வித்தியாசமான, இது ரெண்டு மயிலம்பாடி, இது வித்தியாசமான கலர்ல இருக்கு.
இது கிராஸ்
கிராஸ் என்ன பக்கத்துல வைங்க. 3 செம்மறி குட்டியா வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்குன்னு எல்லாரும் வெள்ளாட்டு குட்டி வாங்கி வளர்க்குறாங்க. என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
ஒரு குட்டி 4,500 கிரைன்னு சொன்னாங்க.
ஒரு குட்டி 4,500. ஒரு குட்டி 4,500 சொன்னாங்க.
ஆமா, 3,500.
3,500க்கு முடிச்சிருக்கீங்க. இது எவ்வளவு?
இது 1000 ரூபா.
1000 ரூபா. அது
இது 1000.
அது 2000. இது
2 ரூபா. இது 3000 ரூபா.
இது 3000. 1000, 2000 ரூபா, 3000 ரூபா.
5000 ரூபா.
எந்த ஊர் போகுது?
சிவகாசி. சிவகாசி. சிவகாசி.
சிவகாசி. அண்ணா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? இல்ல, கொண்டு வந்துட்டு போகுது, விலை வரல.
10 ரூபா கரையும் சொன்னாங்க.
ஒரு குட்டி 10,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
10,000 சொன்னாங்க.
சரி,
ஆனா 8 ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கோம்.
10,000 ரூபா சொன்னதை குட்டிக்கு 2000 ரூபா குறைச்சிருக்கு.
8 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கோம். வீட்டிலே ஏற்கனவே 10 ஆடு கிடக்கு.
இப்ப மறுபடியும் 3.
அதனால ஆட்டோட ஆடா சேர்ந்து கிடக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படியா? சரி சரி.
ஆமா, என்ன வெளியாடாயிடுச்சு, காடு மேயும் போது நல்லா இருக்கும். ஆடி ஆவணியில விற்கிறதுக்கு குட்டிக்கு 15 ரூபாய்க்கு விற்கும்.
ஓ அப்படியா?
ஆமா, நல்ல லாபம் இருக்கு. கிடா குட்டியில் நல்ல லாபம் இருக்கு. கிடா குட்டி மழை மழைன்னு சீக்கிரம் தேறிடும். கொட்டை குட்டியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரண்ட் வரும். கிடா குட்டினா கொஞ்சம் அரிசி சீனார் போட்டு வச்சேன்னா கொஞ்சம் நல்லா கவனிச்சேன்னா சீக்கிரம் தேறிடும்.
சரி. இல்ல காயடிச்சு போட்டு வளர்க்கணுமா எப்படின்னு?
வீட்டில் காய் அடிக்கணும். இப்போ 3 காய் அடிக்காம இருக்கு, போய் காய் அடிக்கணும்.
தீவனம்?
தீவனம் சீனார் போட்டு அரிசி கோதுமை தவிடு அதுவும் அகத்தி கொலை கட்டுவோம்.
கோதுமை தவிடு. இல்ல கடையில வாங்கி போட்டா லாபம் கிடையாது அப்படிங்கிறாங்களா? அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்
3 மாசத்துல அந்த லாபத்தை எடுத்துடலாம்.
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 இப்போ வாங்கினது 8,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்குன்னா விக்கிச்சில எவ்வளவு போகும்?
12 ரூபா 13 ரூபாய்க்கு 13 ரூபாய்க்கு நெருக்கி போகும்.
12, 13க்கு போகும்னா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம கோயில்பட்டினே.
கோவில்பட்டி. நிறைய ஆடுகள் வாங்கின மாதிரி இருக்கா? எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 6 ஆடு, தாயாடு, 11 குட்டி, ஒரு கடா.
சின்னது பெருசுமா? என்ன மொத்தமா வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
நாங்கள் மொத்தம் பண்ண வச்சிருக்கேனே, அதுக்கு தான்
பண்ண வச்சிருக்கீங்களா, வைக்க போறீங்களா?
வச்சிருக்கோம். இப்போ தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணி சேர்த்துட்டு இருக்கோம் ஆடு.
வச்சிருக்கீங்க. மேலும் மேலும் சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க. எல்லாரும் பண்ணைக்கு இந்த சின்ன சின்ன குட்டியெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. 5 மாசம் 6 மாசம் கிடா குட்டியெல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
நீங்க சம்மந்தம் இல்லாம பெரிய பெரிய கிடா பெரிய பெரிய ஆடெல்லாம் வாங்கியிருக்கீங்க, சின்ன குட்டி வாங்கிருக்கீங்க.
அது குட்டி வேணா கொஞ்சம் குட்டி கடாயும் போட்டிருக்கு.
சரி,
நம்ம கொடியாடு நம்ம உருவாக்குற மாதிரி பிளான்ல இருக்கோம்.
உற்பத்தி பண்ணலாம்.
நம்ம குட்டியை கொடுக்குற மாதிரி பிளான் போட்டிருக்கோம்.
சரி சரி சரி.
விலை வந்து 2 சொன்னாங்க, நம்ம 1.5 முடிச்சிருக்கு மொத்தமாக.
சரி, மொத்தமா ஒரே ஆள்கிட்ட.
ஆமாம், நம்ம தாத்தா தான் குருமலையில தான் தாத்தா தான் வாங்கினோம். நம்ம பேரை வந்து நம்ம தம்பிமாரு வரிப்புலி மாறின்னு அவன் சொல்லி விட்டு நம்ம குறைச்சி முடிச்சாப்புல. நம்ம முன்னாடி ஒரு ஆள் 1.80 கேட்டுச்சு.
சரி,
அதுக்கே கொடுக்கல. நம்ம பழக்க வழக்கத்துக்கு 1.50 கொடுத்துருக்காப்புல. மொத்த உருப்படி.
1,50,000த்துக்கு ஃபுல் செட்டு.
மொத்த உருப்படி. ஆமா, மொத்தம் வந்து 6 ஆடு, 11 குட்டி, ஒரு பெரிய கடை.
எத்தனை உருப்படி கிடக்கு?
அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாப்புல. எஸ்கே விக்கி.
எஸ்கே விக்கி அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காப்புல.
ஆமா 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 ஆமா.
ஒரே வியாபாரிட்ட வாங்கி கொடுத்தாப்புல. பரவாயில்ல, அலையாம கொள்ளாம வாங்கிட்டீங்க.
மேய்க்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ல கொஞ்சம்.
சரி, ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம் வரும்?
ஆடு வளர்ப்புனா குட்டி நமக்கு லாபம். நம்ம அடுத்து ஒரு ஒரு
இல்ல இந்த தொழில் இறங்குறீங்கன்னா ஒரு தூரமா ஒரு கணக்கு போட்டிருப்பீங்கல்ல, இதுல இவ்வளவு காசு எடுக்கலாம் போக போக அப்படின்னா.
ஆமா ஆமா. நம்ம எப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம கெடா ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்தோம். கெடா குட்டியா ஒரு 50 குட்டி போட்டு வச்சிருக்கோம்.
சரி,
அதுக்கப்புறம் அது வந்து வேற இடத்து போது சளி கிளி நோய் ரொம்ப வருதுனால நம்மளே உற்பத்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாயாடை எடுக்கு புதிய சந்தையில் நேற்று போன வாரம் ஒரு 25 ஆடு தாயாடு வாங்கினோம்.
எடுக்கீங்க. சரி,
இந்த ஆட்டம் இங்கே கொஞ்சம் எடுத்துருக்கு. அப்படியே சேர்த்துட்டே வரோம் அப்படியே.
என்ன விலைக்கு தான் முடிஞ்சது? முடியல. ரெண்டாவது 2-3 பேர் கிளம்பிட்டாங்க, சரியில்லை. ஒரு குட்டி ஆடு நல்ல தெளிவா இருக்கு.
ஆமாண்ணே.
குட்டி என்ன குட்டினா?
குட்டி கிடா குட்டிண்ணே.
கிடா குட்டி. ஒரு குட்டி தான் போட்டுச்சா இல்ல ஒரு குட்டியை கழிச்சாச்சா?
என்ன வாங்கணும் நாங்கள் சந்தையில்.
நீங்க வாங்கியிருக்கீங்க, அது எத்தனை குட்டி போட்டுச்சுன்னு தெரியல.
ஆமாம், அது தெரியாது.
நல்லா இருக்கு. ஆடுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு சூப்பராக இருக்குண்ணே.
பல்லு நல்லா இருக்கு.
ஆமாண்ணே.
கொடியாட்டுல மடிக்கட்டும் அம்சமா இருக்கு.
சுத்தமான ஆடுண்ணே.
சுத்தமா இருக்கு. இது கலர் என்ன கலர்ண்ணே?
கலர் இது புளியம்போர் ஆடுண்ணே.
புளியம்போர் கலர். என்ன விலை சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க? எப்படி முடிஞ்சது?
27,000 சொன்னாங்கண்ணே.
சரி, சொன்ன விலை படக்கம் தான் சொல்லியிருக்காங்க.
சொன்ன விலை. நாங்கள் 18 ரூபாய்க்கு கேட்டோம்.
27 சொன்னா 18க்கு கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், அதிர்ச்சி அடைஞ்சாரு. வேற 19 ரூபான்னு கேட்டோம், 20 ரூபான்னு கேட்டோம், கொடுக்க மாட்டேன்னாரு.
தண்ணி தெளிச்சிருக்கிய.
ஆமாம், பிற 22,000 வாங்கிட்டோம்ண்ணே.
22,000. அப்படி விடாப்பிடியா பிடிச்சு வாங்குற அளவுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு?
ஆமாம், நிறைய இருக்குண்ணே. கொம்பு தலை ஆடு சூப்பர் ஆடுண்ணே. இந்த மாதிரி ஆடு நாங்களும் வச்சிருக்கோம்ண்ணே.
சரி,
அந்த ஆட்டோ ஆடை விட்டா நல்லா இருக்கும்னு வாங்கணும்ண்ணே.
நல்லா இருக்கும். இதுல இருந்து குட்டிகள் வந்தாலும் நல்லா சிறப்பா இருக்கும்.
ஆமாம், சிறப்பாக இருக்கும்.
சூப்பர். இன்னைக்கு எப்படி நிலவரங்கள் எப்படி இருக்கு? வாங்குற அளவுக்கு இருக்கா?
நிலவரம் ஆட்டை பொறுத்து இருக்குண்ணே. சரக்கு நல்ல சரக்கா இருந்தால் நல்லா விற்கிறேன்.
விற்கும்.
ஆமாம்.
நல்ல பாலாடா இருக்கா? ஏன்னா என்ன விலைக்கு முடிஞ்சது பாலாடு? பாலாடு இது நம்ம இது வேற பாலாடு கன்னியாடு. எவ்வளவுக்கு முடிஞ்சது?
13.
13,000. ரெண்டு குட்டி அது கூட்டம் தானா?
இல்லை, செம்பு குட்டி ரெண்டும் தனியாக வாங்கியிருக்கேன்.
அது வேற, அது வேற தனியா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஆடு மட்டும் 13.
ஆடு மட்டும் 13. என்ன இந்த ஆட்டுல அவ்வளவு உங்களுக்கு பிடிச்சி தூக்கிருக்கீங்க?
ஆடு குட்டி நல்லா வளர்த்துருந்துச்சி.
வளர்க்கும் என்ன?
ம், குட்டி இருக்கு, ரெண்டு குட்டி பிரிச்சுட்டாங்க.
இதுக்கு குட்டி கிடையாது அப்போ. சரி,
ஆனால் ஆடு குட்டியை பார்த்து தான் ஆடு நல்லா வளர்க்கணும்னு வாங்கியிருக்கேன்.
பாலே 1/2 லிட்டருக்கு மேல கறந்துடலாம் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி ஆடு தான் வாங்குவீங்க என்ன?
இந்த மாதிரி ஆடு தான் வாங்க. எனக்கு இந்த மாதிரி ஆடு தான் கிடக்கு வீட்லேயும்.
சரி,
அதான் நம்ம பிடிச்சிருந்து அந்த நேரம் நல்ல நேரம், கனி நேரம்.
நிறம் கன்னி நிறம்ண்ணே.
ஆமாம்,
சரி சரி சரி. முதல்ல எவ்வளோ விலை சொன்னாங்க?
முதல்ல 19 ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் 10 ரூபாய்க்கு கேட்டு 12 ரூபாய்க்கு 13 ரூபாய்க்கு முடிச்சிட்டேன்.
13 ரூபா. விலை சரிதானா?
வேலை சரிதான்.
13,000 ரூபா.
ம்.
எதுவும் செனையா இருக்குமா?
இல்லை, இளைஞனா தான்.
இளஞ்சனை இருக்கும்.
ஆ, இருக்கும்.
பாரதி குட்டி வாங்கியிருக்கா எப்படி?
அண்ணே வணக்கம். ஆமா வாங்கியிருக்கு. ஒரு புறா, ஒரு குட்டி, ஒரு கன்னி குட்டி.
அது எதுல உள்ள குட்டி? இதுல உள்ள குட்டியா?
இதுல உள்ள குட்டி.
ஒரு குட்டி ஆடு, ஒரு கன்னி கடா இருக்கு.
கன்னி குட்டி. ஆமா, கன்னி கிடா குட்டி இந்த அண்ணனுக்கு காரியாபட்டி.
யாருக்கு? காரியாபட்டி போதா உங்களுக்கா?
ஆமா ஆமா ஆமா.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நான் ஒரு 2 கடாயும் ஒரு குட்டி ஒரு ஆடு வந்தேன், 20 வந்தேன்.
சரி,
சந்தைக்கு இப்போ குட்டியில கிடைச்சு அவங்க எதிர்த்து கிடைச்சு நமக்கு. ஒரு ஆடும் ஒரு குட்டி கிடைச்சு, ஒரு கடை தனியாக கிடைச்சிருச்சு நமக்கு.
ஓரளவுக்கு திருப்தி அமைஞ்சதா? திருப்தி அமைஞ்சதா ஓரளவு?
நான் திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு.
நல்ல ஒரு பெரிய கிடா, மாப்பிள்ளை கிடா மாதிரி வாங்கியிருக்கீங்களே, எதுக்கு?
ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு மாப்பிள்ளையே கிடையாதான். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது
27,000 மாப்பிள்ளை கிடா. 27,000க்கு மாப்பிள்ளை கிடா. நல்ல பருங்கால் பருந்தலை, நெஞ்சு இறக்கத்துல நல்ல 3 கலர்ல அம்சமா இருக்கு. 16,000 ஒரே ஒரு ஆடு, 16,000 கன்னி ஆடு. குட்டி கிடையாதுன்னு.
தனியா குட்டி இல்லையா?
என்ன விலைக்கு சார் முடிஞ்சது?
இது 17, அது 12.
15ஆ? இது 17, அது 12.
17. ஆமாம், 12.
ரெண்டும் கருப்பு கிடா. கோயிலுக்கா?
கருப்பு கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
சந்தனம் கொஞ்சம் மலிவாக தான் இருக்கு. அவ்வளோ ரொம்ப சூடாக இருக்கு.
வேற பேசி வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம். ஓகே.
ஆனால் கொடுத்துட்றாங்க.
Okay sir.
முதல்ல கொஞ்சம் ஹையஸ்டாக சொல்கிறாங்க, அப்புறம் கொடுத்துட்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
12,500.
12,500. குட்டி கிடையாதா? சென்னையா இருக்கா? சென்னையா இருக்கு. 12,500. பல்லு எப்படி இருக்கு? சேர்ந்துருக்கும். அந்த ரெண்டு கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
43.
43,000. ரெண்டு கிடா நல்லா இருக்கு கோயிலுக்கு. சூப்பர். எந்த?
ஜோடியா கிடந்தது
சரி சரி, ஓகே.
வாங்கியாச்சு.
கருப்பசாமி இடையாங்குளம்.
சிவகாசி கருப்பசாமி இடையான்குளம்.
ஆமா, பெரியாண்டவர் கோயிலுக்கு.
எதுக்கு அப்படியா?
ஆமா,
எப்படி அமையணும்னு நினைச்சு வந்தீங்க, எப்படி அமைஞ்சிருக்கு?
நல்லா அமைஞ்சிருக்கு. நல்லா வந்தா சாமி புண்ணியத்துல நல்லா குட்டி பார்த்தாச்சு. 5 குட்டி வாங்கியாச்சு.
அஞ்சா?
ஆமா, 5 குட்டி.
அப்படியா? 1 2 தான் வாங்குவாங்க, 5 வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, அந்த இல்ல 5 குட்டி.
அப்படியா? எங்க கிடக்கு?
அந்த வண்டியில
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 14 ரூபா.
14,000.
14,000.
இருக்கங்குடி.
இருக்குங்குடி. நல்ல பெரிய கடாவை பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாம்,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
25 சொல்லி 23.
23,000 ரூபா. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு பார்க்கணும்னா எப்படின்னா பார்த்து வாங்குறது?
காலு கை கொம்பு தலையை பார்க்கணும்.
கொம்புலாம் எப்படி இருக்கணும் ஆட்டுக்கு?
மடி கொம்பா?
ஓ, இந்த பின்னாடி மடிஞ்சிருக்கணும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
இந்த கொம்பு தான் நல்லது. பல்லு எத்தனை பல்லு?
4 பல்லு.
4 பல்லு. கால்லாம் நல்லா பருங்காலா இருக்கணும்ண்ணே.
ஆ, பாருங்கால்.
கலர் எதுவும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அம்சம் இருக்கா? கலர்
ஆமாம், போர் செவல போர்.
செவலை போர் இருந்தா நல்லது.
ஆமாம்.
நல்லா இருக்கு. 23,000.
ஆ, 20.
சரி, இது எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்?
இது ஒரு 5 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
எப்போ கழிப்பீங்க ஒரு கிடாவை?
அது 4 வருஷம்.
4 வருஷம் கழிச்சிருவீங்க. 8200க்கு 3 குட்டி. 3 பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம், மூணுமே கிடா குட்டி.
மூணுமே கடா குட்டி. என்ன 3 கடா குட்டி 8200.
ஆமாம்,
இதெல்லாம் ஒரு மாசம் குட்டி இருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
15 நாள் குட்டி.
15 நாள் தான்.
ஆமாம்,
இதுக்கெல்லாம் பால் எவ்வளவு போட வேண்டியிருக்கும்?
டெய்லி எப்படியும் 3 குட்டி சேர்ந்து 2 லிட்டர் பால்
அவ்வளோ 2 லிட்டர் பால் வந்துடும்னா சரி சரி.
வந்துடும்.
பிள்ளை ஆசைப்படுதுன்னு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருச்சியிலேருந்து வரோம்.
திருச்சி. எவ்வளவு குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க?
10 குட்டி வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
காட்டுங்க. இது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இல்லை, அது இன்னும் உள்ள நிக்குது.
இது எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இது வந்து 7500க்கு.
7500 குறால். என்ன குறால் 7500 குறால் சென்னையா இருக்கலாம்.
புறா தான்.
இது
அதுவும் தான், அதுவும் எல்லாம் ஒரே விலை தான்.
ரெண்டு 7500?
இல்லை இல்லை, அது 7500, இது 7500.
அப்ப மொத்தம் 15,000 வாங்கியிருக்கீங்க.
15,000 ரூபா. 15,000 ரூபா.
திருச்சியில இருந்து இங்க வந்து வாங்குறதுக்கான காரணம் என்ன?
என்னமோ ஒரு ஆசை, எல்லாருமே வந்து வாங்குறாங்களே அப்படின்னு நம்மளும் வாங்குவோமேன்னு தான், பார்க்கலாமேன்னு தான்.
நம்மளும் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு. சரி சரி. எப்படி இருக்கு அங்க வீடியோல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் எப்படி இருக்கு?
இல்லை, நேரில் பார்க்குறதுக்கும் வீடியோ பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் தான் இருக்குது.
வித்தியாசம்னா விலையிலையா ஆட்லையா?
இல்லை, விலையில.
விலையில. நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த விலை கிடச்சிருச்சு.
கரெக்ட் தான். இது அங்க மார்க்கெட்டிங் இருக்கா இந்த குட்டிகளுக்கு?
இருக்கு இருக்கு இருக்கு,
வளர்த்து எடுத்து இதுல இருந்து வர்ற குட்டியை வித்துக்கலாமா?
விற்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா, வாங்கினேன் வாங்கினேன்.